அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். நான் JMSK Gopi. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கோவில், தெரிஞ்சிக்க போகிற தகவல் எனக்கும் புதுசு. உலகத்திலே இப்படி ஒரு முருகர் இருக்கான்றது இன்றைக்கி தான் எனக்கு தெரியும். இன்றைக்கி ஜனவரி 31. இன்றைக்கி தான் இந்த மாதிரி ஒரு முருகர் இந்த இடத்துல இருக்கார். அதுவும் இந்த உலகத்திலே முருகருக்கு எல்லாருக்குமே முன்னாடி தான் பூஜை பண்ணியிருப்பாங்க. முருகருக்கு முன்னாடி தான் அபிஷேகம் நடக்கும். முதல் முதல்ல முருகருக்கு முதுகுக்கு நடக்கிற அபிஷேகமும் இப்படி ஒரு கோயில் ஒன்று இருக்குன்றது இன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சு அந்த காணொலியை தான் பதிவு செய்கிறேன். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் கொம்பூர்னு ஒரு இடத்துல இருக்கேன். கொடைக்கானல் 35 கிலோமீட்டர் தாண்டி சுயம்பு முருகர். நான் இந்த இடத்துக்கு வரப்போ யாராவது ஒரு கோயில் வைக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி உருவான கோயிலுக்கு தான் போகிறேன்னு நினைப்போட வந்தேன். ஆனால் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அற்புதமான ஒரு கோவில். என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, விருதாச்சலத்தில் குளஞ்சியப்பர் கோயில்னு பார்த்துருப்பீங்க. அந்த குளஞ்சியப்பர் வந்து முருகர் வந்து சுயம்புவாக உருவான முருகர். அதே மாதிரி முருகர் இங்கே இருக்கார். ஆனால் என்ன ஒரு பெரிய சிறப்புன்னா, இந்த முருகர் வந்து பழனி மலையை பார்த்துருக்காரு. அந்த முருகருக்கு பின்னாடி முதுகுக்கு தான் அபிஷேகம், ஆராத்தி, பூஜைகள் எல்லாம். இப்போ நம்ம பார்க்கறது கூட முருகர் முதுகை தான் பார்ப்போம். முன்னாடி வந்து இருக்க அந்த முன்னாடி இருக்கிறது யாரும் தரிசனம் கிடையாது. இதில் என்னென்னா, எப்படி இந்த வழிபாடு இங்கே இந்த கோயில் உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பழனிசாமின்னு ஒருத்தர் விவசாயத்துக்காக இடம் தோண்டும் போது இங்கே ஒரு இடத்துல வந்து ரத்தம் வந்திருக்கு. அந்த ரத்தம் வந்ததை பார்த்துட்டு உடனே மாட்டுக்கு ஏதோ அடிபட்டிருக்கு போல இருக்குன்னு சொல்லி செக் பண்ணும்போது எந்த மாடுங்க அடிபடலை, ரத்தம் பூமியிலேருந்து தான் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஊர் மக்களை போய் கூட்டு வரப்போ பூமியில இருந்த சுயம்புவான முருகர் வந்து பூமிக்கு மேலே வந்து நின்றுருக்காரு. அதில் குழந்தை முருகராக அவரோட அந்த 4 விரலோட அந்த இடத்துல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் முருக பக்தர்கள் மூலயமா அருள் பெற்று
குட்டிவேல் மன்னாடியார் இடத்த காட்டினார்.
குட்டிவேல் மன்னாடியார் தான் காட்டினாராம். அதுக்கப்புறம் தான் அந்த கோயில் உருவாயிருக்கு. கிட்டத்தட்ட 2700 வருடங்கள் பழமை வாய்ந்த சுயம்பு முருகர். 300 ஆண்டுகளுக்கு முன் தான் இந்த கோவில் வந்து வெளியில் தெரிய வந்து உருவாகி இப்போ தான் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. இந்த முருகர் கோயிலோட வரலாற்றை இந்த ஐயா சொல்கிறார். இவர் தான் இப்போ பூஜை செய்கிறாரு. அது ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் யாருக்குமே அலௌடு இல்லை. அது பரம்பரை பரம்பரை இவங்க மட்டும் தான் செய்கிறாங்க. இதில் இன்னொரு ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, நான் திரும்பவும் கேட்டேன், இதை நான் பொது வெளியில் சொன்னால் நிறைய பேர் இதை ஆராய்ச்சி பண்ண வருவாங்க, சொல்லட்டுமான்னு. என்னென்னா, இங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு வழிபாடப்போ மண்ணையும் தண்ணியும் எடுத்து வந்து வைக்கும்போது அது சர்க்கரையாகவும் பாலாகவும் மாறுதான். அது இப்பவும் தொடர்ந்து நடக்குது. யார் வேணாலும் தாராளமாக வந்து பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு பூஜையில் நான் கலந்துக்கணும். ஐயா, நீங்கள் கோயில் வரலாறு சொல்லுங்கள்.
முன்னாடி வாப்பா. கொம்பூர் கிராமத்தில் காளிமுத்து பூசேரி அவர்கள் இந்த கோயில் வந்து பரம்பரையாக எங்கள் பாட்டஞ்சியா காலத்துலேருந்து இது வந்து கொண்டு செலுத்திக்கிட்டு வரோம். இங்கே என்ன ஒரு அகதியம்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தோட்டமாக இருக்கும்போது பழனிசாமிங்கிறவர் வந்து உழவடிச்சிருந்துக்கிறாரு. உழவடிக்கும் போது ரத்தமாக வந்திருக்குது. ரத்தமாக வந்த உடனே திருப்பி பழையபடிக்கு ஒரு சாரி வெட்டு இருக்கிறாரு. பாலாக எந்திரிச்சிருக்குது. பாலாக எந்திரிச்ச உடனே பொதுமக்களை கூட்டம் இல்லாமன்னு மேலே குடியேக்கி போயிட்டாங்க. குடியிருந்த ஆளை கொண்டு வந்து கூப்பிட்டுருக்குள்ளேயோ குட்டிவேல் மன்னாடியார் முகத்தில் தான் முன்னாடி முடிச்சுக்கிறார். அந்த பழனிசாமி விட்டு போட்டு குட்டிவேல் மன்னாடியார் முகத்தில் முழிச்சு அந்த அப்படியே அது ஒரு சாலை மாதிரி போட்டு ஊரை காலி பண்ணிட்டு வந்து கீழே குடியேறி அதுக்கு மேலே அந்த கோயிலை கட்டி கிட்டத்தட்ட ஒரு 2700 வருஷத்துக்கு மேலே இந்த கோயிலை கட்டி திருப்பணியில் நடத்தி கொண்டு வந்துருக்கிறார் சாமி. இன்னொரு அகதி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் காவடி எடுத்து வர்றார். காவடி எடுத்து வரும்போது இந்த மேலே மேலூர் காட்டு இடத்துல சாந்திப்பட்டம்மா கோயில் பக்கத்தில் அந்த காவடி முத்திரிக்கும் போது மண்ணை வாரி போட்டு ஒரு செம்பில் மண்ணை வாரி போட்டு ஒரு செம்பில் பால் ஊற்றுறாள். பாலை ஊற்றுனா பன்னீர், பன்னீர் ஊற்றுனா பால், ஊரெல்லாம் சுற்றி ஐயங்கிட்ட வந்து வச்சு தரிசனம் முடித்து அவுக்கும் போது சர்க்கரை ஆயிரம் சாமி. சர்க்கரை ஆயிரம் சொன்னால் ஒரு 5000 பேர்த்துக்கு அந்த சர்க்கரை கொடுக்கலாம் சாமி.
முருகா, அவர் சொன்னது என்னென்னா, எந்த மாதம் நடக்குதுங்க அந்த விசேஷம்?
இது வந்து சாமி ஒரு வட்டம் தை மாதம் நடக்கும், ஒரு வட்டம் மாசி நடக்கும்.
தை மாதம் மாசி மாதம் நடக்கிற திருவிழாவில் முருகர் காவடி எடுத்து வரப்போ அந்த மண்ணை வந்து காவடியில் போட்டு இந்த கோவிலை சுற்றி வந்து இந்த ஊரை சுற்றி வந்து முருகர் முன்னாடி எடுக்கும்போது அது சர்க்கரையாக மாறி இருக்குமா. அதே மாதிரி பன்னீரை போடும்போது அது பாலாக மாறி இருக்குமா. இது இப்போ வரைக்கும் இந்த அதிசயம் தொடர்ந்து நடக்குது. யார் வேணாலும் வந்து பாருங்க அப்படின்றார். பெரிய அதிசயம். உலகத்திலேயே முதல் தடவை முருகர் முதுக காட்டி நிற்கிற இடம் இது அப்படின்றது வந்து எனக்கு இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்ட ஒரு வரலாறு. ஏன்னா என்னோட முருகர் ஆராய்ச்சியில் முருகராக என்னை இங்கே அமைச்சிருக்காருன்னு தான் நான் உணர்றேன். ஏன்னா அந்த உள்ள சொல்ல வார்த்தையே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல அந்த குளஞ்சியப்பர் முருகரை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. சுயம்பா வந்து நின்ற முருகர், அதுவும் அந்த வேலோட அவர் பார்க்கும்போது கண்டிப்பாக நேரம் வாங்க. அந்த முருகரோட படத்தையும் நான் பதிவு செய்கிறேன், பாருங்கள். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நன்றி ரொம்ப சாமி.
இந்த வீடியோ பார்க்குற முருக பக்தர்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு தேடி வருவாங்க.
சரி சாமி, ரொம்ப நன்றி சாமி. இங்கே வந்ததுக்கு, கோபியாக வந்ததுக்கு, இந்த இடத்துக்கு கும்பூர் நடந்ததுக்கு ரொம்ப நன்றி சாமி.
ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க, நன்றி, நன்றிங்க, நன்றி. ஐயா வந்து இவர் தான் பரம்பரை பரம்பரை அந்த கோயிலை நிர்வகிச்சுட்டு வராங்க. ஐயா பேருங்கய்யா? கணேசன். பாருங்க, முருகர் புகழ் பரப்புறவங்க எல்லாம் முருகர் பேரில் இருக்க மாட்டாங்க, பெருமாள் பேரில் இருப்பாங்க, இல்லை சிவன் பேரில் இருப்பாங்க, பிள்ளையார் பேரில் இருப்பாங்கன்னு. அதே மாதிரி ஐயா பேர் கணேசன். ரொம்ப சந்தோஷங்க. ஐயாவோட தலைமையில் தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இப்போது கிட்டத்தட்ட 27 ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த முருகர் கோயில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. ஒரு வருஷம் அது கும்பாபிஷேகம் நடந்து இந்த செய்தியை உலகம் ஃபுல்லாக இருக்கிற முருக பக்தர் தெரிஞ்சுக்கணும்னு முருகரே விருப்பப்பட்டு இங்கே நம்மளை வர வச்சிருக்காருன்னு தான் நான் உணர்றேன். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.